அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அல்லாஹுடைய தூதரின் பரிந்துரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் மறுமை நாளில் மக்களின் தலைவனாவேன். மறுமை நாளில் அல்லாஹ் மக்களில் முந்தியவர்களையும் பிந்தியவர்களையும் சமவெளியில் எவரை கொண்டு ஒன்று திரட்டுவான் என்பது உங்களுக்கு தெரியுமா? பார்ப்பவர்கள் அந்த மக்களை பார்க்க முடியும். தம்மை அழைப்பவர்களை அவர்களும் செவியேற்பார்கள். சூரியன் அவர்களுக்கு அருகில் வரும். அப்போது மக்கள் சிலர் மற்ற மக்களை நோக்கி, நீங்கள் எத்தகைய துன்பகரமான நிலையில் இருக்கிறீர்கள் என்பதையும், உங்களுக்கு எத்தகைய ஆபத்தான நிலை நேர்ந்திருக்கிறது என்பதையும், உங்களுக்கு உங்களுடைய இரட்சகனிடம் பரிந்துரை செய்பவரை தேடி பார்க்க மாட்டீர்களா என்று கேட்பார்கள். மக்களில் சிலர், உங்கள் தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உங்களுக்காக பரிந்துரை செய்வார்கள் என்று கூறுவார்கள். எனவே மக்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சென்று, ஆதமே, நீங்கள் மனித இனத்தின் தந்தையாவீர்கள். உங்களை அல்லாஹ் தன் கரத்தால் படைத்தான். உங்களுக்குள் தன்னால் உருவாக்கப்பட்ட உயிரை ஊதினான். வானவர்களை உங்களுக்கு சிரம்படியும் பணியும் உத்தரவு பிறப்பித்தான். அவ்வாறே அவர்களும் உங்களுக்கு சிரம் படிந்தனர். உங்களை சொர்க்கத்தில் அல்லாஹ் குடியமர்த்தினான். நீங்கள் உங்களுடைய இரட்சகனிடம் எங்களுக்காக பரிந்துரை செய்ய மாட்டீர்களா? நாங்கள் சிக்கியிருக்கும் அவல நிலையையும் எங்களுக்கு நேர்ந்திருக்கும் துன்ப நிலையையும் நீங்கள் பார்க்க மாட்டீர்களா என்று கேட்பார்கள். அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நான் செய்த தவறின் காரணத்தினால் என்னுடைய இரட்சகன் என் மீது கடும் கோபமுற்றான். அதற்கு முன் அதை போன்று அவன் கோபித்ததில்லை. அதற்கு பிறகும் அதை போல் அவன் கோபம் கொள்ள மாட்டான். நான் நெருங்கக்கூடாத ஒரு மரத்திலே இருந்து உண்ண வேண்டாம் என்று என்னை அல்லாஹ் தடுத்தான். நான் அவனுக்கு மாறு செய்தேன். என்னையே நான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய நிலையில் உள்ளேன். எனவே நீங்கள் வேறு எவரிடமாவது செல்லுங்கள். நீங்கள் நூஹு நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் செல்லுங்கள் என்று கூறிவிடுவார்கள். உடனே மக்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சென்று, அல்லாஹுடைய தூதர் நூஹ் அவர்களே, நீங்கள் பூமியில் வசிப்பவர்களுக்கு அனுப்பப்பட்ட முதல் புதிய சட்ட அமைப்புடன் வருகை தந்த தூதராவீர்கள். உங்களை அல்லாஹ் நன்றி செலுத்தும் அடியார் என்று கூட சிறப்பித்து குறிப்பிட்டு காட்டியிருக்கிறான். நாங்கள் சிக்கியிருக்கக்கூடிய அவல நிலையை நீங்கள் பார்க்கவில்லையா? எங்களுக்கு நேர்ந்துள்ள இந்த துன்ப நிலையை நீங்கள் காணவில்லையா? எங்களுக்காக உங்களுடைய இரட்சகரிடத்திலே பரிந்துரைக்க மாட்டீர்களா என்று கேட்பார்கள். அதற்கு அல்லாஹுடைய தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், என்னுடைய இரட்சகன் இன்று என் மீது கடும் கோபமுற்ற நிலையிலே இருக்கிறான்.
இதற்கு முன்பாக அவன் இதைப்போல் கோபித்ததில்லை, இதற்கு பிறகும் இதைப்போல் அவன் கோபம் கொள்ள மாட்டான். என்னையே நான் கா காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கிறேன். நீங்கள் இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் செல்லுங்கள் என்று கூறிவிடுவார்கள். மக்கள் முஹம்மதாகிய என்னிடம் வருவார்கள். நான் அல்லாஹுடைய சிம்மாசனத்திற்கு கீழே சிரவணக்கம் சஜிதா செய்வேன். அப்போது முஹம்மதே, உங்கள் தலையை உயர்த்துவீராக, பரிந்துரை செய்யுங்கள், உங்கள் பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்படும், கேளுங்கள், அது உங்களுக்கு தரப்படும் என்று அல்லாஹ்வின் தரப்பிலே இருந்து சொல்லப்படும். இந்த ஒரு சூழ்நிலையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் சமுதாய மக்களுக்கு மாத்திரமல்லாமல் ஏனைய சமுதாய மக்களுக்காக வேண்டியும் அந்த கட்டத்திலே பரிந்துரைத்து அந்த மக்களுக்கு உண்டான விமோசனத்தை பெற்றுக் கொடுப்பார்கள் என்பதை அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே மூன்று மூன்று நான்கு பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிந்துரையை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.